அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, உலக தமிழ் மாநாடு எங்கெங்க நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு மனப்பாடம் பண்ணாம ஒரு ஷார்ட்கட்டோட பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, எப்படி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதை ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாருங்க, மன்னன் தலைக்கு பின்புறம் இருந்த தங்க மலர் மொட்டு தகதகத்தது. ஓகேங்களா? அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மன்னன் தலைக்கு பின்புறம் இருந்த தங்க மலர் மொட்டு தகதகத்தது. சரி, ஓகே சார், இது கதை ஞாபகம் வச்சுக்கிறேன். எப்படி பிளேஸ் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கிற எல்லா இடத்துலையும் ஃபர்ஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, மானா மலேசியா, தானா தமிழ்நாடு, பீனா பிரான்ஸு, ஈனா இலங்கை, தானா தமிழ்நாடு, மானா மலேசியா, மூனா மொரிசியஸ், தானா தமிழ்நாடு. ஓகேங்களா? இப்போ இது நாடு வந்துருச்சுங்க சார். எப்படி சார் பிளேஸை வந்து ஞாபகம் வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவுடைய தலைநகரம் கோலாலம்பூர். ஓகேங்களா? அப்போ மலேசியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாநாடு எப்படி நடந்திருக்குன்னா கோலாகலமா நடந்திருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டின் தலைநகரம் மீது சென்னை. ஓகேங்களா? இது ரெண்டாவது. இப்ப அடுத்து பிரான்ஸ். பிரான்ஸினுடைய தலைநகரம் டைரக்டாவே தெரியுது, பாரிஸ். அடுத்து இலங்கையில வந்து யாழ்ப்பாணத்துல தான் அதிகமான தமிழர்கள் இருக்கிறாங்க. அதனால அங்கதான் தமிழ் மாநாடு நடத்திருக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அஞ்சாவது பாருங்க, தமிழ்நாட்டுல தங்க காசுகள் எங்க அதிகமா இருக்குன்னா மதுரையில இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மலேசியா மறுபடியும் கோலாலம்பூர் தான். மொரிசியஸ்காரங்க அதே அது எங்க நடந்துச்சுன்னா மொரிசியஸ்ல நடந்திருக்குது. அடுத்து கடைசியா தமிழ்நாட்டுக்கு மட்டும் பாருங்க, தமிழ்நாட்டுல வந்து எங்க வந்து பொம்மைகள் தகத்தகத்து இருக்குது அப்படின்னு கேட்டா தஞ்சாவூர்ல. அப்ப பாருங்க, இதுல மட்டும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நான் மறுபடியும் சொல்றேன், தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை. அப்ப தலைன்னு வந்துட்டு அந்த கதை சொல்லும் போது தலைன்னு வச்சு நம்ம சென்னை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தமிழ்நாட்டிற்கு வந்து தங்க காசுகள் எங்க இருக்குதுன்னா மதுரையில இருக்குது. அடுத்து தமிழ்நாட்டுல பொம்மைகள் எங்க தகத்தகத்து இருக்குது அப்படின்னு கேட்டா தஞ்சாவூர். ஓகேங்களா? இதாங்க உலக தமிழ் மாநாடு 8 மாநாடுக்கான ஷார்ட்கட். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.